அண்ணன் தங்கையோட உறவு கொள்றதுங்கிறது ஒண்ணு புதுசா இல்லை. நீங்க கிரேக்க வரலாறுலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆதி காலகட்டங்கள்ல ஒரு கிளானுக்குள்ள.
ஃபீல் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் லெஸ்பியனாக இருந்தேன், அதுக்கப்புறமா இப்போ பைசெக்சுவலாக இருக்கேன். பட் ஆல்வேஸ் நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன். And yearly yearly compulsory
Broker இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது, குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்தை பார்த்தேன், ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம நாடு வந்து உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கிறது மாதிரியான பல சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் நடக்குது. தமிழ்நாட்டில் அதுவும் ஆளும் கட்சியான திமுகவினுடைய பக்க பலத்துடன் நடந்து கொண்டிருக்கிறது. நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரவணைப்போடு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு நினைக்கிற போது எனக்கு அப்படியே உள்ளூர ஒரு பெருமையாக இருக்குது. நாம் இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம், அதுவும் குறிப்பாக தமிழன் என்பதில் பெருமை கொள்வோம் அப்படின்னு சொல்கிறது மாதிரியான ஒரு சிறப்பான சம்பவத்தை தான் இந்த ஆட்சியில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன சம்பவம் அப்படின்றத ஒரு சின்ன வீடியோ போயிட்டு போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சொல்றதுக்கு ஏன்னா நிறைய இது வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனா இந்த இடத்துல இது வெளிப்படையா சொல்லும்போது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு.
ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இது எங்களோட திருவிழா மாதிரி லைக் அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் லெஸ்பியனாக இருந்தேன், அதுக்கப்புறமா இப்போ பைசெக்சுவலாக இருக்கேன். பட் ஆல்வேஸ் நான் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவேன். அண்ட் இயர்லி இயர்லி கம்பல்சரி நான் இதை அட்டன் பண்ணாமல் விடவே மாட்டேன். எப்படியாச்சும் கம்பல்சரி இங்கே வந்து சேர்ந்துருவேன். அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சும் இங்கே வந்துடுவேன். அதே மாதிரி இந்த டைம் வந்துட்டேன்.
ஏய் என்னப்பா நீ வீடியோ எதுவும் மாற்றி போட்டியா, பிட்டு படத்தில் போடுற வீடியோ இங்கே போட்டிருக்கிற அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும், உங்களுக்கு தோணும். ஆனால் நடந்திருக்கிறது, இந்த விழா நடந்தது தமிழகத்தில் தான். இந்த விழாவை சிறப்பு தலைமை தாங்கி நடத்தியவர் திமுகவினுடைய இன்றைய நிழல் முதலமைச்சரினுடைய மனைவி. உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த வீடியோ போட்டு விடுறேன், பார்த்துருங்க.
வந்து ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் வந்து நடக்க போகுது. So that's happening on October fifth. So அதோட சேர்ந்து நாங்கள் வந்து இன்னைக்கு L G B T Q கம்யூனிட்டியோட support along with Sahodaran and Karun Raman இங்கே நாங்கள் காட்டுறதுக்காக பெசன்ட் நகர் பீச்சில் ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். So all the best to the contestants, and I think it's going to be a phenomenal show because it's going to be for the first time here. More and more shows should happen. Always, I think all of us, uh, by supporting uh, L G B T Q community, uh, we are uh, அது ஒரு lot of uh, injustice and a lot of difficulties that the community faceன்றனால தான் நாங்கள்.
பார்த்தீங்களா? இன்னும் பற்ப விஷயங்கள் இந்த இந்த விஷயத்தை, இந்த L G B T Q அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான இந்த விஷயத்தை வந்து எடுத்து ப்ரொமோட் பண்ணுறதுக்குன்னு நம்ம நாட்டில் விருந்தாளிக்கு பிறந்த மீடியான்னு ஒன்று இருக்கும், கலாட்டா அப்படின்னு மீடியா இருக்குது. அந்த விருந்தாளிக்கு பிறந்த பையன் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எல்லாத்துலேயும் இதே சம்மந்தப்பட்ட செய்திகளே போட்டு வரான். எல்டிபிஜிக்யூன்னு நினைச்சே போட்டு வர்றேன். வானவில் நண்பர்கள் அப்படின்னு போட்டு வராங்க. இந்த வானவில் நண்பர்கள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வானவில் நண்பர்கள் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல நம்ம திருநங்கைகள் அப்படின்றவங்கள ஒரு ஓரமாக வச்சுருவோம்.
ஏன்னா அது நம்ம தப்பு இல்லை, அது இயற்கையின் தப்பு. கடவுள் இருந்தால் படைத்த கடவுளின் தப்பு. அதனால் அவங்களுக்கான பாலியல் தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு அவங்க ஒரு முறையை பின்பற்றிக்கிறாங்க, எதையோ ஒன்றை தேடிக்கிறாங்க. அதனால் நம்ம அவங்களும் குறை சொல்ல முடியாது. அவர்களுக்குன்ட்டு தனி கடவுள் இருக்கிறாங்க, கும்பிடுறாங்க, நடக்குது. அதனால் இந்த திருநங்கைகள் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஓரமாக வச்சுருவோம். இதையை தாண்டி தன் பாலின ஈர்ப்பாளர்கள் அப்படின்னு கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டம் உலகம் முழுமைக்கும் தன்னை ஒரு அங்கீகாரம், எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்குது. அந்த அங்கீகாரத்தை இந்தியாவில் நீதிமன்றத்துக்கு போகும், நீதிமன்றம் அதெல்லாம் சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது, அப்படியெல்லாம் வாழ்றது நாங்கள் வந்து கொடுக்க முடியாது, நாளைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா எவன் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்றது போல நீதிமன்றம் இதை நிராகரிக்குது. பாராளுமன்றம் இது விவாதத்துக்குள்ள எடுத்துக்கிறதுக்கு தயங்குது. ஆனால் தமிழகத்தில் பெரியாரின் வழி வந்தவங்களல்லவா இவங்க, அண்ணாவின் வழி வந்தவங்களல்லவா, முத்தமிழறிஞரின் வழி வந்தவங்களல்லவா எடுத்துக்கிறாங்க. பொது நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்த பொது நிகழ்ச்சிகளில் திருநங்கைகள் அப்படின்றவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்னா அது மூன்றாம் பாலியத்து பாலினத்தவர் அப்படின்னு உலகம் முழுமைக்கு ஏற்றுக்கப்பட்டாச்சு, அது மூலமாக நடத்துகிறாங்க, சரி பரவாயில்லை. ஆனால் ஒரு ஆண் இன்னொரு ஆண் மேலே, ஒரு பெண் இன்னொரு பெண் மேலே கேட்டால் இது மனித உரிமை, இப்படித்தான் ஒரு செக்ஸுவல் பிஹேவியர் இருக்கணுங்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் உலகத்தில் கிடையாது. ஒரு ஒரு உயிர் இன்னொரு உயிரை எப்படி வேணாலும் நேசிச்சுக்கலாம், அது அந்த உயிரோட பிறப்புரிமை அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன்னா இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி போகிறாங்கன்னா, ஒரு ஆண் நாலு பெண், அல்லது நாலு பெண் ஒரு ஆண், இரண்டு ஆண் ஒரு பெண் அப்படின்றது போல இதுவும் தமிழகத்தில் சகஜமாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத தான் சொல்கிறாங்க இந்த வீடியோவில். அதையத்தான் அந்த galatta media என்ன செய்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்குது, ப்ரமோட் பண்ணுது. என்ன சொல்லுதுன்னா, இந்த கலாச்சாரம் தமிழகத்தில் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லுது. இப்போ நான் சொல்லும்போது உங்களுக்கு எனக்கு என் கீழே கமெண்ட்ல நீங்கள் போடுவீங்க, அந்த வந்துட்டான் பூமர் அங்கிள்ஸ் கருத்து சுதந்திராங்க, பூமர் அங்கிள் மாதிரியே பேசாதையா, கருத்து சுதந்திரம்னு ஒன்று இருக்குது, அவங்களுடைய பாலியல் உரிமைன்னு ஒன்று இருக்குது, நீ அந்த அடிப்படையில் யோசி தம்பி அப்படின்ட்டு ஒரு கூட்டம் சத்தம் இல்லாமல் நாட்டில் பிரபலமான கட்சிகளில் இருந்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருந்துக்கிட்டு கருத்துக்களை பதிவிடுது. அந்த மாதிரி சில்லற கூட்டங்களுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்னா, ஓரமாக போய் விளையாடுங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா பத்துக்கு பத்து ரூமு இல்லை பெரிய பங்களாவில் உட்காந்து நீங்கள் தனியாக அனுபவிங்க. அதை நாட்டினுடைய கலாச்சாரம் சங்க இலக்கியத்தில் இப்படிதான் இருந்துச்சு அப்படிலாம் சொன்னீங்கன்னா விளக்கமாக எடுத்து வெளுத்து போடுவாங்க நாட்டில் இருக்கிற மக்கள். வாக்கு அரசியலை நம்பி நிற்கிற கட்சிகள் தான் நேரடியாக மேடையில் பேச முடியாத விஷயத்த பின் பின்வாசல் வழியாக நிறைவேற்றுது. கொஞ்சம் கவனம் வைக்கணும். நம்ம நாட்டினுடைய கலாச்சார சீர்கேடுகள் அப்படின்றத, கலாச்சார குப்பைகள், இந்த கலாச்சார சீர்கேடுகள் ஏற்படுத்தக்கூடிய குப்பைகளை ஓரந்துடணும். எப்படி போதைப்பொருள் அப்படின்றது நாட்டுக்கு அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்களோ, அதே போல் இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்றது இல்லாமல் மல்டிபுள் கலப்பு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களெல்லாம் இந்த நாட்டினுடைய சமூக குப்பைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஓரந்தள்ளணுங்கிறதா என்னுடைய ரெக்வஸ்ட். இதை நீங்கள் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமே போகலாம், அது உங்களுடைய பிறப்புரிமை. ஆனால் ஒரு நாள் நம்முடைய பையனோ நம்முடைய பேரனோ இந்த மாதிரியான சிந்தனைகளுக்கு கொடி பிடிக்க வந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு கூடிய மீடியா என்ன பண்ணுதுன்னா அது சரி அப்படின்னு புகுத்துது, அது சரின்னு புகுத்துது, இது எங்களுடைய பிறப்புரிமைன்னு சொல்லுது. ஜூன் மாதம், அந்த ஜூன் மாதம் எவ்வளவு அழகான மாதம், பள்ளிக்கூடம் திறந்து முத முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாதம். இந்த ஜூன் மாதத்தில் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஜூன் மாதத்தை என்ன மாதிரி மாதமாக மாற்றி வச்சிருக்காங்க? வானவில் மாதமாக மாற்றி வச்சிருக்காங்க இந்த கூட்டங்கள். ஒரு காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கழக ஆட்சியில் பேருந்துல பயணிச்சா ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, ட்ரெயினில் போனால் ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்? நான் வானவில் நண்பர் அப்படின்றேன். காலம் எங்கிட்ட போயிட்டு இருக்குது, நாம உஷாராக இருக்கணும். அதெல்லாம் செய்யணும் என்ன செய்யணும்னா முதல்ல கலாச்சார கட்டுப்பாடு இந்த விஷயங்களெல்லாம், தனி மனித ஒழுக்கம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பேச ஆரம்பிக்கணும். இனிமே அந்த சூழ்நிலைக்கு தள்ளிட்டாங்க. யாரு? வேற யாரும் இல்லை, இந்த இந்தியாவை ஆள்ற பிஜேபி, இந்த தமிழ்நாட்டை ஆள்ற திமுக. என்னப்பா பிஜேபி இதில் என்ன பண்ணுச்சு, ஏன் பிஜேபி குறை சொல்றீங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி இந்த விஷயத்தை பற்றி எந்த ஒரு கண்டனமோ எந்த ஒரு விஷயத்தை பேசுறதோ ஸ்ட்ராங்காக மேடைகள் அழுத்தி பேசுறதோ செய்யலை. அப்படின்னா சத்தம் இல்லாமல் ஆதரிக்கிறது, சத்தம் இல்லாமல் ஆதரிக்கிறது, வெளிநடப்பும் ஒருவித ஆதரவு தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே போல நான் இதை பற்றி எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னா மௌனமும் ஒரு விதமான சம்மதத்துக்கு அறிகுறி தான். தமிழ்நாட்டில் பல கட்சிகள் பல கட்சிகள் இதை பற்றி எதுவுமே பேசலை, பல கட்சிகள் எதுவுமே பேசலை. ஆனால் பல கட்சியில் இருக்கிற முக்கிய நிர்வாகிகள் இதை குறித்து கருத்து சொல்றாங்க இவங்களுடைய இணையதளத்தில். இது சரிதான், அவங்களுடைய தன்பாலின ஈர்ப்புன்றது சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் கருத்து பேசுறாங்க. இது எவ்வளவு மோசமான மனநிலைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுடைய பையனோ உங்களுடைய பேரனோ இதே போல் தன்பாலின ஈர்ப்பு கொண்டு தான் நான் திருமணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னால் ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா? அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண் கொஞ்சம் முன்னாடி வீடியோ போட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து நாலு ஆண் ஐந்து பெண், நாலு ஆண் கூட ஐந்து பெண் கூட இருக்கிற சகஜம்ன்ற மாதிரி அந்த வீடியோக்கள்லாம் வருது. இது எங்கேயும் நான் லண்டன்ல சொல்லலை, எங்கேயோ பாலியல் தொழில் செய்யக்கூடிய அந்த இடத்துல எதுவும் சொல்லலை. தமிழ்நாட்டின் வீதிகளில் சென்னையில் நிதானமாக அனுமதி வாங்கி காவல்துறை பாதுகாப்போட கழகத்தின் அரவணைப்போட பிஜேபியோட பக்க பலத்தோட நடத்துகிறாங்க இந்த கூட்டத்தை, இந்த திருவிழாவை. எல்ஜிபிடி கியூங்கிறாங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல திருநங்கைகள் அப்படின்ற இயற்கை இயற்கையே செஞ்ச தவறு, அந்த தவறு அதன் மூலமாக பிறந்தவங்க அதில் பாதிக்கப்பட்டவங்கள நம்ம வந்து எந்த குறையும் சொல்லலை. அது அவங்களுக்கான உரிமை, அவங்க எப்போ வேணாலும் விளையாட்டுக்கலாம், கொண்டாடிக்கலாம். ஏன்னா மனுஷனாக பிறக்கும், நம்ம ஆணாக பிறக்கிறேன், இன்னொருத்தர் பெண்ணாக பிறக்காங்க, அவங்க எதிர்பார்க்கல நாமளும் எதிர்பார்க்கல ஆணாக பிறப்போம்னு, அவங்களும் எதிர்பார்க்கல பெண்ணாக பிறப்போம்னு. உண்மையிலே அவங்க எதிர்பார்க்கல ஆணும் பெண்ணும் கலந்து பிறப்போம்னு. அப்படிங்கிறப்போ அது இயற்கை செஞ்ச தவறு, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு ஆணாக பிறந்துட்டு இன்னொரு ஆணோட தான் உடலுறவு கொள்ளுவேன், ஒரு பெண்ணாக பிறந்துட்டு இன்னொரு பெண்ணோட தான் உடலுறவு கொள்ளுவேன், நான் ஒரு பெண்ணாக பிறந்துட்டு ஒரே நேரத்தில் நாலஞ்சு ஆண்களோட உடலுறவு கொண்டுக்குவேன் அப்படின்றது போல விஷயங்களெல்லாம் பொது வெளியில் பேசி கூட்டங்கள் போட்டு நாங்கள் ஒரு கம்யூனிட்டி கிளப்பாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு இது எல்லாம் கிட்டத்தட்ட விபச்சாரத்துக்கு சமமாயிருது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கலந்துக்கிறாங்க. இப்போ இவங்களுக்குலாம் ஒரு கம்யூனிட்டி இருக்கும், இவங்களுக்குலாம் ஒரு கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அப்போ இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்தந்த ஊர்களில் தனக்கான ஆதரவாளர்களை திரட்டுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சமூக சீர்கேடுகளை உருவாக்குவாங்க. இப்போவே பத்திரிகை திறந்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கள்ளக்காதல் செய்தி வராத பத்திரிகை இல்லை, கள்ளக்காதல் கொலை இல்லாத ஸ்டேஷன் இல்லை. தமிழ்நாட்டில் எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனாலும் போய் பாருங்க, கடந்த அஞ்சு ஆண்டுகளில் கள்ளக்காதலால் கொலை நடக்காத ஸ்டேஷன் அப்படின்னு எடுத்துக்க, போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கிங்கன்னா எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலையும் இருக்குது. கள்ளக்காதலில் மனைவி மாயம், மாணவி மாயம் இன்னமும் நடந்துட்டு இருக்குது. பள்ளிக்கூட ஆசிரியர் மாணவி மாணவனை கூப்பிட்டு ஓடிடுறாங்க, நடந்திருக்குதெல்லாம் தமிழ்நாட்டில். அப்போ இந்த எல்ஜிபிடிக்யூங்கிற கம்யூனிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து தன்னுடைய கால் தடத்தை அழுத்தம் திருத்தமாக பதிக்கிறது என்றால் இந்த சமூகம் என்னவாகுங்கிறத நீங்கள் கேள்வி கேட்டுக்கங்க. நாட்டில் இந்த ஸ்பீடில் இந்த கவர்மெண்ட் இப்படி சப்போர்ட் பண்ணுற இதே ஸ்பீடில் தொடர்ந்து எல்ஜிபிடிக்யூ இந்த galatta media மாதிரியான மீடியாக்கள் பண்ணக்கூடிய சப்போர்ட்டில் தொடர்ந்து இந்த எல்ஜிபிடிக்யூ குரூப் தொடர்ந்து செயல்பட்டது அப்படின்னு சொன்னால், இலைமறை காய்மறையாக செயல்பட்டவங்க பப்ளிக்கில் ஓப்பனாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இப்படித்தான், நான் கே தான், நான் வந்து லெஸ்பியன் தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னும் பிசெக்சுவல் மல்டிபுள் எத்தனை பேரோட வந்துக்கலாம் என்கிட்ட அப்படின்ற மாதிரி ஒரே டைமில் வந்துக்கலாம்னு சொல்கிறது போல் பெண்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இணையதளத்தில், பொதுவெளிகள் அப்படின்னு சொன்னால் நடந்திருக்குது. அது அப்படி தொடர்ந்து நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னும் ஐந்து ஆண்டுகள் அல்லது பத்து ஆண்டுகளில் ஒரு மாபெரும் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருவாங்க. இதுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகளும் அதை ஆதரித்து பேச ஆரம்பிச்சிடும். எப்படி கனடா நாட்டில் சீக்கியர்கள் அந்த அவங்க அவங்களோட பகைச்சிக்கிட்ட ஒரு அரசியல் சக்தி நமக்கு ஓட் பேங்க் குறைஞ்சிரும் சொல்றதுக்காக இந்தியாவில் இருக்கிற அரசியலை கனடாவிலிருந்து எதிர்க்கிறாங்களோ, ஏன் ஓட்டுக்காக ஓட்டுக்காக அரசியல்வாதிகள் என்ன வேணால் பேசுவான். அதே சூழ்நிலையை கலாச்சாரத்திலையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க நாளைக்கு. ஏன்னா இந்த மேட்டருக்கும் சீக்கிய மேட்டருக்கும் சம்மந்தம் மட்டும் நினைக்க வேண்டாம். பட் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு எக்ஸாம்பிளை சொல்லணுங்கிறதுக்காக சொன்னேன். இது ஒரு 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 கூட்டமாக உருவாச்சுன்னா நாளைக்கு தமிழ்நாட்டில் எங்களை ரெட் லைட் ஏரியா நடத்துறதுக்கு அலோவ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. அதுக்கு ஆதரவாக திமுகவும் நிற்கும். ஏன் இந்த மாதிரி எல்ஜிபிடிக்கு விழாவை துவங்கி வைக்கிறது யாரு? நாட்டினுடைய நிழல் முதலமைச்சரின் மனைவி, தென் சென்னையின் தென் சென்னை வடசென்னை நினைக்கிறேன், தமிழச்சி தங்கப்பாண்டியன். அவங்களாம் அந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறாங்க. இவங்கெல்லாம் எதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க? திருநங்கைகளுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்றதுக்கு பேருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, திருநங்கைகளுக்கான வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறீங்கன்னா அரசு வேலைகளில் இவங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்க.
அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு கொடுங்க, அதுக்கான நியாயமான சட்டத்தை நிறைவேற்றுங்க, பாராளுமன்றத்துக்கு போங்க, குரல் கொடுங்க, திருநங்கைகளை மேம்படுத்துறதுக்கான தனி நிதி ஒதுக்குங்க, அவங்க எங்கேயும் சிக்னலில் நின்று பிச்சை எடுக்காத மாதிரி ரெடி பண்ணுங்க, பாலியல் தொழிலில் ஈடுபடாத மாதிரி ரெடி பண்ணுங்க, அவங்களுக்கான சுய வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான ஃபண்டிங் பண்ணுங்க. நீங்கள் எம்பி தானே, நாட்டினுடைய முக்கிய இடத்துல இருக்கிறீங்கல்ல, அதிகார மையம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதை ரெடி பண்ணாங்கன்னா நியாயம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, திருநங்கைகள்ன்ற பேரை வச்சுக்கிட்டு அவ அவங்கள மையமாக பயன்படுத்திக்கிட்டு எல்ஜிபிடிக்யூன்ற பேரில் ஓரின சேர்க்கையாளர்களை ஒன்று கூட்டுறாங்க. நாலஞ்சு ஆண்களோட ஒரே நேரத்தில் ப இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் ஒன்று கூட்டி, விபச்சாரிகள்லாம் ஒன்று கூட்டி விழா எடுக்கிறாங்க. அதை தமிழ் சமூகத்தினுடைய கலாச்சாரம்ன்றது போல கொஞ்சம் கொஞ்சமாக கலாட்டா மாதிரியான மீடியாக்கள் மூலமாக திணிக்கிறாங்க. திணிச்சு ஐந்து ஆண்டுகளில் இந்த கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சுன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் இதே மாதிரி மாறிட்டான்னு வச்சுக்கிடுவோமே வச்சுக்கிடுவோமே என்ன ஆகும்? தாங்குமா? தாங்குமா? ஏற்கனவே டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு சொல்லிட்டா குடிமகன்கள்லாம் கோச்சிட்டு ஓட்டு போட மாட்டாங்கன்ற பயத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் நான் டாஸ்மாக்கை மூடுவேன்னு பகிரங்கமாக பேசுறதுக்கு ஆண்மை இல்லாமல் போயிடுச்சு. அதே போல் இந்த எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியை கண்டிப்பேன், இதை தடை பண்ணுவேன்னு சொல்றதுக்கு கூட ஒரு தலைவர் இல்லாமல் போயிடுவார். அந்த சூழ்நிலை உருவாகணுமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நான் இந்த நிமிஷத்துக்கு முடிவு பண்ணுறேன், கலாட்டா மாதிரியான மீடியா சேனல்ஸை அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். அதோடு மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த கொள்கையை தொடர்ந்து நான் கண்டிக்கிறேன். இந்த விஷயத்துக்காகவே திமுகவுக்கு ஒரு ஓரமாக மனசில் எங்கேயாவது ஓட்டு போடலன்னு நினைப்பான் இல்லையா, அவங்ககிட்ட சொல்கிறேன், இங்கே பாரு, நாளைக்கு உன் பையனோ பேரனோ இன்னொரு ஆம்பளை கூட்டு வந்துடுவான், நான் அவனை தான் கட்டிக்க போகிறேன்னு சொல்லுவான். இல்லை உன் பேத்தியாக இருக்கிறேன்னா உன் பேத்தி இன்னொரு பொம்பளையை கூட்டு வந்துடுவான், அவ கூட தான் வாழ போகிறேன்னு சொல்லுவோம். இதை திமுக ஆதரிக்குன்னு சொல்லுவேன். நீங்களும் அதே போல் சொல்லுவீங்கன்னு நம்புகிறேன். வருங்கால தலைமுறைக்காக, நமக்காக இல்லை, நாம கல்யாணம் பண்ணி ரெண்டு மூணு பிள்ளைகளை பெற்றுட்டோம், நமக்காக இல்லை, நம்ம இனிமேல் கரெக்டாக தான் இருக்க போகிறோம். ஆனால் நம்ம பையனோ பேரனோ இருக்கணும் இல்லையா கரெக்டாக, அதுக்காக. ஆனால் இயற்கைக்காகங்க. இயற்கை வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணும் தான் கலந்துக்கணும்னு படைச்சிக்குதுங்க. ஒரு ஆண் நாய் ஒரு பெண் நாய் கூட தாங்க சேருது, ஒரு ஆண் மாடு பெண் மாடோட தாங்க சேருது. ஆண் ஆணும் சேர்ந்து திருப்பி ஒரு மாட்டை உருவாக்க முடியாதுங்க. ஆண் நாயும் ஆண் நாயும் சேர்ந்து இன்னொரு நாயை பிரசவம் பண்ண முடியாதுங்க. இயற்கை அப்படி தானே வச்சிருக்குது. ஆணும் பெண்ணும் சேர்ந்தா தான் ஒரு புழு கூட பூச்சி கூட நாய் நரி எல்லாமே அப்படித்தாங்க இருக்குது. மனுஷன் மட்டும் தனக்கு ஆறு அறிவு இருக்கின்றதுக்காக எல்லாத்துக்கூட சேர்ந்துக்கிறன்னு நினைக்கிறான். உடல் சுகத்தை தவிர வேற என்ன சுகம்? இந்த கூட்டங்களால் நாட்டில் இன்னொரு புது விஷயம் வரப்போகுது. எய்ட்ஸ் டூ பாயிண்ட் டூ வந்தாலும் வரலாம். எய்ட்ஸ்ன்ற விஷயம் டூ பாயிண்ட் டூ வந்து இவங்களை பூராத்தையும் போட்டு தள்ளணுங்கிறதா என்னுடைய கடவுள்கிட்ட நான் கேட்டுக்கிற ரெக்வஸ்ட்டாக இருக்குது. சரி, அடுத்த ஒரு பதிவில் இந்த மாதிரி பூமர் அண்ட் விஷயத்தை பேச காத்திருக்கிறேன். நீங்களும் பார்க்க விருப்பப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கலாட்டா மாதிரியான நாட்டுக்கு பிடிச்ச சாபக்கேடு சேனல்களை அன்சப்ஸ்கிரைப் பண்ணி தொலைங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு நிலம் வாங்க விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.